ஹாய் குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் மீன் வாங்கும்போது அதில் வந்து மீனோட பாலை இருக்கும். அதை எப்போவுமே மீன் கூடே போட்டு நாம் வந்து குக் பண்ணி எடுத்துப்போம். ஸோ இந்த வாட்டி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு தான் நான் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக பூண்டு, அதுக்கப்புறமா இஞ்சி, தேவையான அளவு ஜீரகம், மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா மிளகுத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக நல்ல மிளகு, இது எல்லாமே சேர்த்து பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா எண்ணெய் விட்டு அதில் தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய், தக்காளி, இதெல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையுமே சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அந்த பாலை பீசஸ் இருக்குல்ல, அதை வந்து நீட்டாக இந்த மாதிரி போட்டு நான் வந்து கிளறி எடுத்துக்கிட்டேன். டேஸ்ட்டு வந்து அவ்வளவு சூப்பராக இருந்துச்சுங்க. அது கொதி வந்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவிட்டேன். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு.